வணக்கம், Dana Selvi. எங்கள் ஃப்ளாட்டில் கிருஸ்மஸ் கொண்டாட்டத்துக்காக எல்லோரும் ரெடி ஆகிட்டுருக்காங்க. ரிஹர்சல்லாம் பார்த்துட்டுருக்காங்க குட்டீஸ்லாம். அதிலிருந்து சில காட்சிகள் உங்களுக்காக போட்டிருக்கேன், பாருங்கள். எல்லா குட்டீஸ்லாம் நல்லா பாட்டு பாடி ரிஹர்சல் பண்ணிட்டுருக்காங்க. என்னுடைய ஃப்ரெண்டு நிர்மலாவும் ஒரு பாட் பாட்டு ரிஹர்சல் பண்ணிட்டுருக்காங்க, பாடின்னு இருக்காங்க. இது கிறிஸ்மஸ் ட்ரீ சண்டை நானும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களும். எங்கள் ஃப்ளாட்டில் என்னோடய ஃப்ரெண்டு ராணி வீட்டுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வந்து ப்ளஸ் பண்ணிட்டு போனார். பாருங்கள், பார்க்கும்போதே மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது.